இந்த செய்தியில் ஒரு வார்த்தையின் மூலம் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை சுகமாக்குவதை நாம் பார்க்கப் போகிறோம். ஒரு நாள் அந்த நாட்டின் இராணுவத்தில் இருந்த 100க்கு அதிபதியாகிய ஒரு அதிகாரி இயேசுவை தேடி வந்தான். அவன் இராணுவத்தில் ஒரு அதிகாரி, 100 பேருக்கு தலைவன். அவன் இயேசுவை தேடி வந்து அவரிடம், ஆண்டவரே, என் வேலைக்காரன் ஒருவன் பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறான். அவன் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். அவனை குணமாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அப்போது இயேசு அவனிடம், சரி, நான் உன் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொன்னார். அப்போது அவன் அவரிடம் சொன்னான், ஆண்டவரே, நான் ஒரு அதிகாரி, நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என்னிடமும் அதிகாரம் இருக்கிறது. என்னிடம் இருக்கக்கூடிய வேலைக்காரர்களிடம் ஒருவனிடம் நீ வா என்றால் அவன் வருகிறான், இன்னொருவனிடம் நீ போ என்றால் அவன் போகிறான். இப்படி ஒவ்வொருவனும் நான் என்ன சொல்கிறேனோ அதன்படி செய்கிறார்கள். இப்படி நான் அதிகாரமுடையவனாயிருக்கிறேன், நீரும் அதிகாரம் உடையவராயிருக்கிறீர். எனவே நீர் என்னுடைய வீட்டுக்குள் வருவதற்கு நான் தகுதியானவன் அல்ல. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வேலைக்காரன் குணமடைவான் என்று அந்த 100க்கு அதிபதி இயேசுவிடம் சொன்னான். அதை கேட்ட இயேசு கிறிஸ்து மிகவும் ஆச்சரியப்பட்டு அங்கு கூடியிருந்த மக்களிடம், இப்படிப்பட்ட நம்பிக்கையை நான் இஸ்ரவேலில் வேறு எங்குமே காணவில்லை என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார். பின்பு அவர் 100க்கு அதிபதியை பார்த்து, நீ சொன்னபடியே உன் வேலைக்காரன் இப்போதே சுகமாவான், குணமடைவான் என்று சொன்னார். அப்போதே அவனுடைய வேலைக்காரன் குணமடைந்தான், சுகமானான். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உங்களிடம் எந்த நோய் இருந்தாலும், அது மனநோயோ உடல் நோயோ எதாக இருந்தாலும் அது குணமாகிவிடும்.
அவருடைய ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. இயேசுவின் ஒரு வார்த்தை வல்லமையுள்ள வார்த்தை. அதை அவர் பேசும்போது அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு உங்கள் நோயை குணமாக்கும், உங்களை குணமாக்கும். நீங்கள் முற்றிலுமாக குணமடைவீர்கள். படுத்த படுக்கையாக இருந்தால் நீங்கள் எழும்புவீர்கள். பக்கவாத நோயோடு இருந்தால் உங்கள் பக்கவாதம் குணமாகும். எந்த நோயாக இருந்தாலும் சரி, இயேசு ஒரு வார்த்தை சொன்னால் போதும். இயேசு எப்போது ஒரு வார்த்தை சொல்லுவார்? நீங்கள் அவரை ஆண்டவர் இயேசுவே என்று கூப்பிட்டால் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார். கூப்பிடுவீர்களா? கூப்பிட்டு சுகமடையுங்கள். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஹல்லேலூயா.